சுதந்திரத்தின் பின்னர் பல தசாப்த காலமாக இலங்கை அரசு தமிழர்கள் வசிக்கும் வட மற்றும் கிழக்கு பகுதிகளில் நிலங்களை அநியாயமான முறையில் கைப்பற்றி வருகிறது என்ற குற்றச்சாட்டுகள் நிலவி வருகின்றன. உள்நாட்டுப் போரின் பின்னர் இடம்பெயர்ந்த தமிழர் குடும்பங்கள் தங்களது பாரம்பரிய நிலங்களை மீண்டும் பெற போராடி வருகின்றனர். ஆனால் அரசின் ஆதரவுடன் நடைபெறும் இராணுவ குடியேற்றங்கள், வனத்துறை வசீகரிப்பு மற்றும் அபிவிருத்தி திட்டங்களின் பேரில் நிலங்கள் பறிக்கப்படுகின்றன. இது தமிழர்களின் வாழ்வாதாரத்தையும் பண்பாட்டு பாரம்பரியத்தையும் கேள்விக்குள்ளாக்கி நாட்டின் நல்லிணக்கம் மற்றும் நீதியை பாதிக்கின்றது. இது டி.எஸ். சேனாநாயக்கவின் மகஓயா திட்டத்தை மீண்டும் நவீன முறையில் நடைமுறைப்படுத்தும் முறையில் உள்ளது. இதன் மூலம் சிறுபான்மையினரின் விகிதாச்சாரம் வடக்கு மற்றும் கிழக்கில் குறைவடையும். இது இவ்வாறிருக்க, இதனை பறைசாற்றும் முகமாக தற்போதைய அரசாங்கம் மார்ச் 25ஆம் திகதி ஒரு கெசட்டை வெளியிட்டிருக்கின்றது. இது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கூட தெரியாமல் இரகசியமாக வெளியிட்டிருக்கின்றது. இந்த கெசட் அறிவித்தல் ஆங்கிலம் மற்றும் சிங்கள மொழியிலேயே வெளியிடப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அரசாங்கம் இது சம்பந்தப்பட்டவர்களுக்கு அவர்களது நிலத்தை உறுதி செய்து அவர்களின் உரிமையை நிரூபிக்க அவர்களுக்கு 3 மாத காலமே வழங்கப்பட்டது. இந்த கெசட் பற்றி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கே அதனை வெளியிட்டு ஒரு மாதத்திற்கு பின்னரே தெரிய வந்துள்ளது. இது பற்றி மக்களுக்கு தெரிய வந்தது அந்த 3 மாத காலம் முடிவடைய ஒரு மாதத்திற்கு முன்னராகும். அவர்களது அத்தாட்சியை உறுதிப்படுத்த அவர்களிடம் எந்தவிதமான ஆதாரங்களும் தற்போது அவர்களிடம் கிடையாது. காரணம், அவர்கள் போர் நடக்கும் காலகட்டத்தில் அடித்துத் துரத்தப்பட்ட போது அவர்கள் உயிரையாவது காப்பாற்றிக் கொள்ள நாட்டிலிருந்து வெளியேறி 4 தசாப்தங்களை நெருங்கியுள்ளது. மேலும் பல ஆவணங்கள் மற்றும் உடைமைகள் சுனாமியினால் அழிக்கப்பட்டன. இந்த நில அபகரிப்பு அநீதியை பற்றி வெளிக்கொண்டு வந்தமைக்கு சுமேந்திரன் அவர்களுக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இந்த கெசட் அறிவிப்பை கிழித்தெறிய வேண்டும் என்று தைரியமாக கூறிய நிசாம் காரியப்பருக்கு எமது வீர வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். முக்கியமாக இந்த விடயத்தை வெளிக்கொண்டு வந்த எம்மை போன்ற ஒரு ஊடகவியலாளருக்கும் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நில அபகரிப்பு பிரச்சினையை வெளிக்கொண்டு வந்தமையினால் வடக்கு மாகாணத்தில் நிலங்களை உரியவர்களுக்கே வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. மேலும் வவுனியா மாவட்டத்தில் 24,000 ஏக்கர் காணிகள் விவசாய நடவடிக்கைகளுக்காக மக்களுக்கு வழங்கப்படுவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. நிசாம் காரியப்பர் கூறியது போல் இந்த வர்த்தமானி கிழித்தெறியப்படுவதற்கான ஆயத்தங்களும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
ஊடகம் மற்றும் கருத்துச் சுதந்திரம் என்பது ஜனநாயகத்தின் தூண்களில் ஒன்றாகும். திட்டங்களையும் சூழ்ச்சிகளையும் அலசி ஆராய்ந்து, பின்னர் அது தொடர்பான நிபுணத்துவ ஆலோசனைகளைப் பெற்று அதனை மக்கள் முன் பகிரங்கப்படுத்துவதுதான் எங்கள் தாரக மந்திரம். அதை செய்வதற்கு உங்கள் ஊக்குவிப்புகளையும் அன்பையும் ஆதரவையும் எங்களை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. Shaka World மீண்டும் சந்திப்போம். கடவுள் நாடினால். நாம் தானாக சேர்ந்த proud ශ්‍රී ලාංකිකයෝ.